சார். அவ முடிஞ்சிட்டு வந்த உடனே உங்க இன்கம் ப்ரூஃப் காமிங்க அப்படிங்கிறாங்க. இப்போ நான் வந்து 8% லெவல்ல இருக்கங்காட்டி இந்த இன்கம் வந்து காமிக்க முடியாது. அதனால அப்ளைன் இன்கம் வாங்கி காமிச்சாலுமே அவங்க வந்து உங்க இன்கம் காமிங்க, அப்பதான் நான் வந்து ஜாயின்.
கொஸ்டின் கேட்டாரு. இப்போ வந்து நான் வந்து வெஸ்டேஜ்ல ஜாயின் பண்ணிட்டேன். நான் ஜாயின் பண்ணி இப்போ என்னோட இன்கம் ப்ரூஃப் கேட்கறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னீங்க. கண்டிப்பா கேட்க தான் செய்வாங்க. ஏன்னா வந்து 10 பேரை நம்ம இன்வைட் பண்றோம்னா 2 பேர் கேட்க தான் செய்வாங்க. அதுவும் நம்ம க்ளோஸ் ஃப்ரெண்டு, ரிலேட்டிவ் யாராவது சேர்ந்தாங்கன்னா நீ எவ்வளவு இன்கம் பண்ற அப்படின்னு கேட்க தான் செய்வாங்க. கரெக்டுங்களா? என் டீமே கேட்டாங்க. ஓகேவா? நான் ஆல்ரெடி வந்து ஏதோ ஒரு மீட்டிங்ல நான் சொன்னேன். நான் திரும்பவும் சொல்றேன். இப்போ என் டீமே வந்து டே 1 வந்து இது மாதிரி வந்து நான் பிசினஸ் ஆரம்பிக்கும் போது என் டீமே கேட்டிருப்பாங்களே, அப்ப எனக்கும் இன்கம் ப்ரூஃப் இருக்காதுல்ல. நானும் தானே இந்த பிசினஸ் ஜாயின் பண்ணி ஆரம்பிச்சேன். அப்ப நானும் ஃபர்ஸ்ட் மந்த்ல நிறைய பேர் சேர்த்திருப்பேன்ல, அப்ப எனக்கு இன்கம் இருந்திருக்காதுல்ல. அப்ப யோசிச்சு பாருங்க. நான் அப்ப அந்த மாதிரி டைம்ல நான் என்ன மாதிரி கொஸ்டின் கேட்டேன்னா, இப்ப நான் ஒருத்தர் இப்ப மீட்டிங் பார்த்துட்டாரு, இந்த பிசினஸ் புரிஞ்சிருச்சு, நம்ம இன்கம் ப்ரூஃப் தான் கேட்கறாருன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப நான் என்ன சொல்லுவேன், ப்ரோ இப்ப நான் என்னோட இன்கம் ப்ரூஃபை காமிக்கிறேன். எக்ஸாம்பிள் ஒரு 10,000 20,000 என்னோட இன்கம் ப்ரூஃப்னு நான் காமிக்கிறேன். நீங்க சேர்றீங்க. நாளைக்கு நீங்க உங்க ஃப்ரெண்டை போய் சேர்த்துறதுக்காக அவரை மீட்டிங் பார்க்க வச்சிருக்கீங்க, அவர் சேர்றாரு, அவர் உங்கள்கிட்ட கேட்கறாரு. அப்ப நீங்க என்ன சொல்லுவீங்க? நீங்களும் இன்னைக்கு தான் சேர்ந்துருக்கிறீங்க, நாளைக்கு உங்க ஃப்ரெண்டை சேர்த்துவீங்களா மாட்டீங்களா? சேர்த்துவீங்க. அவர் வந்து உங்களோட இன்கம் ப்ரூஃப் கேட்டா நீங்க என்ன சொல்லுவீங்க? ஏப்பா நான் இன்னைக்கு தான் சேர்ந்திருக்கேன், இனிமேல் தான் இன்கம் ப்ரூஃப் வரப்போகுது, உனக்கு இன்கம் ப்ரூஃப் என்னன்னா நான் வேற யாராவது இன்கம் ப்ரூஃப் வாங்கிக்கிறேன் அப்படின்னு தானே சொல்லுவீங்க. அதே தான் இப்ப நான் சொல்றேன். நானும் இப்பதான்ப்பா சேர்ந்திருக்கேன், வெஸ்டேஜ்ல என்னோட இன்கம் ப்ரூஃப் இன்னும் ஒரு சில மாதங்களுக்கு அப்புறம் வரும். உனக்கு இன்கம் ப்ரூஃப் வேணும்னா வேற யாராவது ஒருத்தர் எனக்கு மேல இருக்கிறவங்களோட இன்கம் ப்ரூஃப் நான் தரேன் அப்படின்னு நீங்க கையில ஹேண்டியா வச்சிருக்கணும். எவ்ரி மந்த் 10ஆம் தேதி ஆனா எத்தனை பேரோட இன்கம் ப்ரூஃப் பேங்க்ல கிரெடிட் ஆனதெல்லாம் வருது. உங்களுக்கு மேல இருக்கிற லீடர்ஸ்ட்ட வரலைன்னா கூட கேட்டு வாங்கி இன்கம் ப்ரூஃப் பேங்க்ல கிரெடிட் ஆனதெல்லாம் வாங்கி பாருங்க. இப்ப பாருங்க, இன்னும் ஒரு 3 நாள் 10ஆம் தேதியில பாருங்க எத்தனை பேரோட இன்கம் ப்ரூஃப் வரும்னு பாருங்க. அதெல்லாம் நீங்க தான் வந்து உங்களுக்கு முக்கியமான லீடர்ஸ், உங்களுக்கு மேல இருக்கக்கூடிய லீடர்ஸ், இல்ல ஒரு சில ஹைலைட்டட் லீடர்ஸோட போட்டோஸ், அவங்களோட இன்கம் ப்ரூஃப்லாம் எடுத்து வச்சுக்கணும். அப்படி இல்லையா எல்டிபிக்கு வந்து உட்காருங்க. திரும்ப ஒரு டைம், ஒவ்வொரு டைமும் அப்டேட்டட் எல்டிபி 15ஆம் தேதிக்கு மேல நம்ம திரும்ப அப்டேட் பண்ணுவோம். ஒவ்வொரு மாசமும் நம்ம அப்டேட் பண்ணிட்டே இருப்போம் அந்த பிபிடியை. எல்டிபி 7 மணிக்கு, 12 மணிக்கு, 3 மணிக்கு நடக்குதுல ஒரு மீட்டிங்ல வந்து உட்காந்து இன்கம் ப்ரூஃப் பாட்டு வரும்போது எல்லாத்தையும் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. கரெக்டுங்களா? அவ்வளவுதான், வேலை முடிஞ்சுச்சு. நான் எதுவுமே ஒர்க் அவுட் பண்ண மாட்டேன், ஹோம் ஒர்க் பண்ண மாட்டேன், ஆனா எனக்கு ரிசல்ட் மட்டும் வரணும்னா வராது. இப்ப இந்த கொஸ்டின் நான் இப்ப சொன்னதுக்கு அதே மாதிரி நீங்க பதில் சொல்றதுக்கு நீங்க ப்ராக்டிஸ் பண்ணி இந்த கொஸ்டினை நீங்க வந்து இது பண்ணணும். இப்ப இதே கொஸ்டினா நாளைக்கு உங்கள்ட்ட இன்னொருத்தர் வந்து கேட்டாருன்னா, அவர்கிட்ட சொல்லல, பொதுவா சொல்றேன். இப்ப இந்த கொஸ்டின் நீங்க கேட்டீங்க, நான் பதில் சொல்லிட்டேன்ப்பா. நாளைக்கே வந்து இன்னொருத்தர் உங்கள்ட்ட இதே கொஸ்டின் கேட்டாலும் உங்களால பதில் சொல்ல முடியாது. நீங்க திரும்பவும் திணறிக்கிட்டே இருப்பீங்க. உங்களால கரெக்டா பதில் சொல்ல முடியாது, ஸ்ட்ராங்கா பதில் சொல்ல முடியாது, கான்பிடண்டா பதில் சொல்ல முடியாது, கிளியரா பதில் சொல்ல முடியாது. அவங்க சேர மாட்டாங்க. அப்ப எங்க பிரச்சனை இருக்கு? வெஸ்டேஜ்லயா, என்கிட்டயா, இல்ல நம்ம டீம்லயா, இல்ல உங்கள்கிட்டயா?
அதே பர்சன் வேற ஒரு லீடர்கிட்ட போய் கேட்கறாரு, இல்ல வேற ஒரு பர்சன்ட்ட கேட்கறாரு. அவர் கரெக்டா பதில் சொல்லுவாரு. அவரை நம்புவாரு, அவர்கிட்ட நிப்பாரு. அப்ப பதில் சொல்லுங்க. அப்ப எப்படி ஜாயின் பண்றாரு? யாரை நம்பி ஜாயின் பண்றாரு? யோசிச்சு பாருங்க. நம்பிக்கைங்கிறது எல்லாத்துட்டையும் இருக்கணுங்க. எல்லாரு மேலயும் வரணும். எங்கேயுமே டவுட் வரக்கூடாது. அப்ப எங்கேயுமே டவுட் வராத அளவுக்கு நான் கொண்டு போறேன். உங்க மேல டவுட் வராம நான் எப்படிங்க கொண்டு போறது? உங்க மேல டவுட் வராம, உங்க மேல நம்பிக்கை வராம நீங்க பண்ணிடுறீங்கன்னா அவங்களுக்கு மொத்தமா எல்லாமே கொலாப்ஸ் ஆயிரும். கரெக்டுங்களா? கம்பெனி மேல நம்பிக்கை ஏற்படுத்துறேன், டீம் மேல நம்பிக்கை ஏற்படுத்துறேன், என் மேலேயே நம்பிக்கை ஏற்படுத்துறேன். ரெகுலரா ட்ரைனிங் நடக்குது, ட்ரைனிங் கண்டிப்பா பிரேக் ஆகாது. ரெகுலரா LTP நடக்குது, ரெகுலரா இங்க பிசினஸ் நடந்துட்டு இருக்கு, ரெகுலரா இங்க எல்லாமே போயிட்டு இருக்கு அப்படின்னு எல்லாமே நான் நம்பிக்கையை கொண்டு வரேன், நம்பிக்கையை ஏற்படுத்துறேன். மீட்டிங் பாக்குறவங்க, ட்ரைனிங் பாக்குறவங்கள நீங்க உங்க சைட்ல நீங்க ஒரு நம்பிக்கை ஏற்படுத்தணும்ல. ஆமாங்க, இத்தனை நம்பிக்கையில ஒவ்வொரு லீடரும் உங்க சைட்ல பண்ண வேண்டிய வேலைன்னு இருக்கு. நீங்க பேச வேண்டிய இடத்துல நீங்க நம்பிக்கை ஏற்படுத்தணும். அதுவும் ஏற்படுத்தினாதான் இது வரும். கரெக்டுங்களா? அப்ப அதுல நீங்க ஒர்க் அவுட் பண்ணுங்கன்னு நான் சொல்றேன். சரி, ஓகே.